கார்த்தி ஒரு இளைஞன். ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தா. கார்த்தி ரொம்ப கஷ்டப்பட்டு தினமும் வேலை செஞ்சா. ஆனா அவனுக்கு தன்னோட மேல் நம்பிக்கை இல்ல. அவனால வெற்றி பெற முடியும்னு நினைக்கவே இல்ல. கார்த்திக்கு வாழ்க்கையில மாற்றம் வேணும்னு ஆசை. ஆனா எப்படின்னு தெரியல. ஒரு நாள் கார்த்தி ரொம்ப சோகமா உணர்ந்தான். எல்லாத்தையும் விட்டுடலான்னு சூட தோணுச்சு. எல்லாமே கஷ்டமா இருந்துச்சு. அவனோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் வரணும்னு நினைச்சா. ஒரு சாயங்காலம் கார்த்தி சினிமாவுக்கு போனா. அவனோட பிரச்சனைகளை மறக்கணும்னு நினைச்சா. அந்த படத்துல விஜய் நடிச்சிருந்தாரு. விஜய் நல்லா நடிக்கிற நடிகர்னு எல்லாருக்கும் தெரியும். கார்த்திக்கு விஜய் படங்கள் ரொம்ப பிடிக்கும். விஜய் படங்கள் பார்க்கும்போது அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த படம் நிறைய கஷ்டங்களை தாண்டி ஒருத்தர் எப்படி ஜெயிக்கிறாருன்னு சொல்லுச்சு. அந்த ஆள் தன்னோட கனவுகளை விட்டுடவே இல்லை. அவருக்கு நம்பிக்கை இருக்க விஷயத்துக்காக போராடினாரு. விஜய் சொன்ன டைலாக் எல்லாம் அருமையா இருந்துச்சு. கார்த்தி ஒவ்வொரு வார்த்தையும் கவனிச்சா. விஜயோட வார்த்தைகள் கார்த்தியோட மனசுல பச்சக்குன்னு உட்கார்ந்துச்சு. ஒரு டைலாக் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உன்னையே நம்பு, விஜய் திரையில சொன்னாரு. உன்னா எதையும் சாதிக்க முடியும். கார்த்திக்குள்ள ஒரு பெரிய உணர்ச்சி பெருக்கெடுத்து ஓடுச்சு. அவன் தப்பாத்தான் நினைச்சிருக்கேன்னு புரிஞ்சுது. தன்னையே நம்பாம விட்டுட்டேன்னு தோணுச்சு. கார்த்தி அவனோட எண்ணங்களை மாத்திக்கணும் முடிவு பண்ணா. தன்னையே நம்புவா, கஷ்டப்பட்டு வேலை செய்வா, எதையும் விட்டு கொடுக்க மாட்டா. அது சுலபமா இருக்காதுன்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் முயற்சி பண்ணணும்னு தீர்மானிச்சா. தியேட்டரில இருந்து வெளியே வரும்போது அவனுக்கு ஒரு புது தெம்பு வந்துருச்சு. அந்த படம் அவனோட பார்வையையே மாத்திருச்சு. கார்த்திக்கு நிறைய தடைகள் வந்துச்சு. ஆனா விஜயோட வார்த்தைகளை அவன் மறக்கவே இல்லை. அந்த நம்பிக்கையை மறக்கவே இல்லை. அந்த நம்பிக்கையே வச்சு தன்னோட முயற்சியை தொடர்ந்தா. கார்த்தியோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. அவனுக்கு தன்னம்பிக்கை வந்துச்சு. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வெற்றியை பார்க்க ஆரம்பிச்சா. கார்த்தி ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா. வெற்றினா ரிசல்ட் மட்டும் இல்ல, அது ஒரு பயணம். அது நம்ம நம்புறது. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா, தன்னம்பிக்கையோட இருந்தா எதையும் சாதிக்க முடியும்னு கத்துக்கிட்டா.